கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. நம்ம தொடர்ந்து அமல்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம ஒரு சிறப்பான அமலை தான் பார்க்க போறோம். நாம நம்மளுடைய தேவைகளுக்காக எத்தனையோ விஷயங்களை எல்லாம் ஓதிட்டு இருக்கோம். ஆனாலும் நம்மளுடைய தேவைகள் நிறைவேறுவதே இல்லை, ரொம்ப நீண்டு கொண்டே போகுது, காத்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு இருக்கவங்க வெவ்வேறு ஸ்பெஷலான அமல்கள் இருக்கும், சஹீஹான அமல்கள் இருக்கும். அதையெல்லாம் எடுத்து நம்ம ஓதணும். ஒரே நேரத்துல வந்து ஓத முடியாட்டினாலும் சரி, ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாடி ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்க ஓதி வலியுறுத்தி வரலாம். இல்லை ஒவ்வொரு நாளைக்கு ஒரு இபாதத்தை எடுத்து நம்ம செய்தும் வலியுறுத்தி வரலாம். ஆனா அது சஹீஹானதா இருக்கக்கூடிய பட்சத்துல நம்ம அதை செய்யும் போது அதுல வந்து நமக்கு பலன் கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து ஆலிம்கள் சொல்றது வந்து அல்லாஹுடைய இஸ்முகளை கொண்டு அவனிடத்துல துவாக்களை கேட்கும்போது அந்த துவாக்கள் கபுலாகும்னு சொல்லப்பட்டிருக்கு. அல்லாஹுடைய சிறப்பு இஸ்முகளை அறிவித்து கொடுத்து அதை கொண்டு அவனை அழையுங்கள்னு சொல்லியிருக்காங்க. அழைக்கிறது அப்படிங்கிறதே பார்த்தா துவா செய்யறதுன்னு தான் அர்த்தம். நம்ம எப்போது அல்லாஹுவை கூடுவோம், நமக்கு தேவை இருக்கும் போது, நமக்கு தேவையானதை கேட்கும் போது நம்ம கூப்பிடுவோம். அப்படி இருக்கும்போது நம்ம துவா செய்யும் போது அல்லாஹுடைய இஸ்முகளை கூறி அவனிடத்துல துவா செய்யுங்க. அந்த துவாக்கு பவர் ஜாஸ்தி, அது சீக்கிரமே உங்களுக்கு கபுலாகும். அதுலேயும் வந்து எந்த இஸ்முகள் ஓதலாம் அப்படிங்கிறதா இதுல ரொம்ப முக்கியமா இருக்கு. நமக்கு அல்லாஹு தொண்ணூத்தி ஒன்பது இஸ்முகளை அறிவித்து கொடுத்திருக்கான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு இந்த இஸ்முகளை யார் மனனம் செய்யறாங்களோ அவங்க சொர்க்கவாசின்னு வேற சொல்லியிருக்காங்க. சுப்ஹானல்லாஹ். அந்த தொண்ணூத்தி ஒன்பது இஸ்முகளை நம்ம மனப்பாடம் பண்றதுங்கிறது ஒரு பெரிய காரியமே இல்லை. ஆனா அதை மனப்பாடம் பண்ணா நமக்கு சொர்க்கமே வாஜிபாகுதுன்னா நமக்கு எவ்வளவு பெரிய விஷயமாக இருக்குது. அதை நம்ம கண்டிப்பா மனப்பாடமும் செய்தாகணும். அது இல்லாம நம்முடைய தேவைகள் நிறைவேறுவதற்கும் அவனுடைய இஸ்முகளை கூறுவது வந்து ரொம்ப சிறப்புன்னு சொல்லப்பட்டுள்ளது. அப்படி இருக்கும்போது நம்ம இதை தினமும் ஓதி வந்தாவே நம்முடைய தேவைகளும் நிறைவேறும், நமக்கு வந்து பார்த்தா மறுமையில சொர்க்கத்தையும் தரக்கூடியதாக இருக்கு. அப்போ ஒரு தேவை எடுக்கிறோம், அதுல இம்மையுடைய பலனும் கிடைக்குது, மறுமையுடைய பலனும் கிடைக்குது. ஒவ்வொரு இஸ்முக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பு இருக்கும், ஒவ்வொரு தேவையை அது பூர்த்தி செய்யற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்துட்டோம்னா அல் ஹாலிகு அப்படின்னு இருக்குது. அப்படின்னா அல்லாஹு படைப்பவன் அர்த்தம், ஆத்மாவை படைப்பவன் அர்த்தம். அப்ப குழந்தை பாக்கியம் கேட்கக்கூடியவர்கள் அந்த இஸ்மையை அதிகமாக ஓதலாம். அதே மாதிரி அர் ராஃபிஹு இருக்கு அப்படின்னா உயர்த்துபவன் அர்த்தம். நாம அல்லாஹ்விடத்துல தொழில ஒரு உயரத்தை எதிர்பார்க்கிறோம், வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு உயரத்தை எதிர்பார்க்கிறோம், நம்முடைய குழந்தைகள் கணவர்கள் நல்லா உயர்ந்து வரணும்னு நம்ம ஆசைப்படுறோம்னா அர் ராஃபிஹு நம்ம ஓதி அல்லாஹ்விடத்துல எங்களுக்கு அந்த உயரத்தை கொடுன்னு நம்ம துவா செய்யலாம். அதே மாதிரி வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு திருநாமம் இருக்கு. அதுல ரொம்ப பாத்தீங்கன்னா எல்லா துவாக்களும் கபுலாகிறதுக்குன்னு சொல்லிட்டு அல் முசீபு இருக்கு. அப்படின்னா துவாவை ஏற்பவன், நான் கேட்கக்கூடிய எல்லா துவாவையும் நீற்றி நீயே ஏற்றுக்கொள்ளுன்னு சொல்லி அதை நம்ம ஓதிட்டு நம்ம துவா கேட்டோம்னா நம்முடைய துவாக்கள் கபுலாகும்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி ஒவ்வொரு திருநாமத்துக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. ஆனா நமக்கு எல்லாமே தெரியுதானா தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ஒரு திருநாமத்தை கொண்டு ஒரு தேவைதான் நிறைவேறணும்னு கிடையாது. குழந்தை பாக்கியத்துக்கு அல் ஹாலிக்கும் இருக்கிற மாதிரி அல் பாரிஹுவும் இருக்குது. அதே மாதிரி வந்து இன்னும் சில திருநாமங்கள் இருக்கு. அப்ப வந்து ஒரு தேவைக்கு பல திருநாமங்கள் ஓதலாம், ஒரே திருநாமத்துல பல தேவைகள் நிறைவேற மாதிரியும் இருக்கு. அப்ப வந்து பார்த்தா திருநாமங்கள் எல்லாமே தனித்தனியாகவே சிறப்பு ஜாஸ்தியாக இருக்கு. இதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த திருநாமத்தையும் மனப்பாடம் பண்ணக்கூடியவர்களுக்கு தான் சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நமக்கு பார்க்கும்போது எந்த திருநாமம் ஓதுறதுன்னே தெரியறதில்ல. அது இல்லாம வந்து பார்த்தா நமக்கு வேணுங்கிற திருநாமம் நம்ம வந்து ஒரு நாலஞ்சு எடுத்து ஓதுறோம், அதனுடைய பலனை அடைந்து கொள்றோம் அப்படின்னு பார்த்தா நாளைக்கு வேற சில தேவைகள் இருக்கும். நாளைக்கு நம்ம பார்த்தோம்னா நமக்கு வேற சில தேவைகள் வரும். அந்த தேவைகளுக்கும் வந்து பார்த்தா நமக்கு திருநாமத்திலே பதில் இருக்கும். இப்ப நம்ம கடனுக்காக ஓதுறோம்னா அந்த திருநாமத்தை மட்டுமே எடுத்து ஓதிட்டு அதை நம்ம துவா செய்துட்டு இருப்போம். ஆனா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கடன் மட்டும்தான் இன்னைக்கு தேவை இருக்கா? நமக்கு அல்லாஹ்விடத்துல இருந்து அருள் தேவை இருக்கு, ஆரோக்கியம் தேவை இருக்கு, நோய் இல்லாம வாழணும், நிம்மதி இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும்னு சொல்லி வெற்றி வேணும், உயர்வு வரணும், எல்லாமே நமக்கு வேணும். தினமுமே அதெல்லாம் நமக்கு கிடைத்தால் மட்டும்தான் நாம வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும். நம்ம தனித்தனியாக திருநாமம் எடுத்து சிறப்பாக ஓதும் போது ஒரு நூறு முறை அந்த மாதிரி வந்து என்ன பண்ணலாம்னா அதிகமாக எண்ணிக்கையில ஓதிட்டு வலியுறுத்தி கேட்டு நம்ம துவா செய்யலாம். இல்ல நான் எல்லா திருநாமத்துடைய பலனும் பெற்றுக்கொள்றேன், எனக்கு எந்த திருநாமம் ஓதணும்னு தெரியல, இன்னொன்னு எனக்கு பல தேவைகள் இருக்கு அப்படின்னா நம்ம எல்லா திருநாமத்தையும் ஒரே தடவையில என்ன பண்ணலாம், ஒரு முறை ஓதிட்டு நீங்க துவா செய்யுங்க. அதுவும் வந்து சிறப்பாக இருக்கு. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றது எல்லா திருநாமத்தையும் ஒரே முறையில ஓதிட்டு துவா செய்யக்கூடிய பழக்கத்தை தான். ஏன்னா வந்து தினமும் தொழுது முடிச்சுட்டு ஏதாவது ஒரு நேரம், ஒரு நாள் நம்ம அஞ்சு நேரம் தொழுகிறோமா, அந்த அஞ்சு நேரத்துலையும் ஏதாவது ஒரு நேரமாவது குறைந்தது தொண்ணூத்தொன்பது திருநாமத்தையும் ஒரே அமர்வுல ஓதி நீங்க துவா செய்துவாங்க. அதையும் தொடர்ந்து செய்து பாருங்க. எதை செஞ்சாலும் குறைஞ்சது ஒரு ஒரு வாரத்துக்காவது தொடர்ந்து செய்யுங்க. அப்பவே உங்களுக்கு அதனுடைய மாற்றத்தை பார்க்க முடியும். அப்படி நம்ம திருநாமம் ஓதும் போது அதனுடைய அர்த்தம் உணர்ந்து ஓதணும், அது ரொம்ப முக்கியமா இருக்கு. அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆப் இருக்குது, ஆப்ல நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம அல்லாஹ்விடத்துல இதை கொடு அப்படின்னு கேட்கறதை விட இதை கொடுக்கறதுல நீ தான் சிறந்தவன், அதனால நான் உங்ககிட்ட கேட்கறேன், நீ எனக்கு இதை கொடுத்துரு அப்படின்னு கேட்கும்போது அது ரொம்பவே வந்து எப்படி இருக்கும்னா அவனிடத்துல மட்டுமே வலியுறுத்தி அவனுடைய வல்லமையை சொல்லி கேட்கக்கூடியதா இருக்கும். அதுதான் அந்த இஸ்முகளுடைய சிறப்புகள் எல்லாம். ஒவ்வொரு இஸ்முமே அவனுடைய தன்மைகளை சொல்லக்கூடிய விதத்துல இருக்கும். அதனால அவனுடைய இஸ்முகளை நம்ம வந்து கூறி கேட்கும் போது அதுல வந்து அல்லாஹ்வை ரொம்பவே வந்து நம்ம மேன்மையாக்கி உயர்த்தி இதுல நீதான் சிறந்தவன்னு சொல்லி நம்ம அதனுடைய தேவையை பெற்றுக்கொள்றோம். இப்ப நான் உங்களுக்கு அந்த தொண்ணூத்தி ஒன்பது இஸ்முகளும் அதனுடைய தமிழும் படிச்சு காட்டுற அர்த்தமும் நீங்க வந்து வெறும் ஓதுறதுக்கு வெறும் ஒரு நாலு நிமிஷம் தான் ஆகும், இல்ல அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். அதுலயும் ஓத ஓத நமக்கு மனப்பாடமும் ஆயிரும். இப்ப நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு அல்லாஹ், அர் ரஹ்மானு அருள் புரிகிறவன், அர் ரஹீமு அன்புடையவன், அல் மலிகு அரசன், அல் குத்தூசு தூய்மையானவன், அஸ்ஸலாமு சாந்தி அளிப்பவன், அல் முஃமினு அபயமளிப்பவன், அல் முஹைமினு பாதுகாப்பவன், அல் அசீசு மிகைப்பவன், அல் ஜப்பாரு வம்பர்களை அடக்குபவன், அல் முத்தகப்பிரு பெருமையுள்ளவன், அல் ஹாலிகு சிருஷ்டியாளன், அல் பாரிஹு ஆத்மாவை அமைப்பவன், அல் முசவ்விரு ரூபம் அமைப்பவன், அல் கஃபாரு பாவம் பொறுப்பவன், அல் கஹாரு அடக்கி ஆள்பவன், அல் வஹாபு மிகிதம் கொடுப்பவன், அர் ரஸ்ஸாக்கு இரணம் அளிப்பவன், அல் ஃபத்தாஹு ஜெயம் அளிப்பவன், அல் அலீமு அறிகிறவன், அல் காபிலு வசப்படுத்துபவன், அல் பாசித்து தாராளமாய் கொடுப்பவன், அல் ஹாஃபிலு தாழ்மையாக்குபவன், அர் ராஃபிஹு உயர்த்துபவன், அல் முஹிஸ்ஸு மேன்மையாக்குபவன், அல் முதில்லு இழிவடைய செய்பவன், அஷ் ஷமீஉ செவிசாய்பவன், அல் பசீரு பார்ப்பவன், அல் ஹக்கமு நீதி செலுத்துபவன், அல் ஹதுலு நேர்மையாளன், அல் லத்தீஃபு நுட்பமான அறிவுடையவன், அல் ஹபீரு உணர்கிறவன், அல் ஹலீமு அமைதியாளன், அல் அலீமு மகத்துவமானவன், அல் கஃபூரு பிழை பொறுப்பவன், அஷ் ஷகூரு நன்றி பாராட்டுபவன், அல் அலியு உன்னதமானவன், அல் கபீரு பெரியவன், அல் ஹஃபீலு பேணி காப்பவன், அல் முகீத்து பழிப்பவன், அல் ஹசீபு கணக்கு கேட்பவன், அல் ஜலீலு மாண்பு மிக்கவன், அல் கரீமு கொடை கொடுப்பவன், அர் ரகீபு கண்காணிப்பவன், அல் முஜீபு துவாவை ஏற்பவன், அல் வாசிஉ விசாலமுள்ளவன், அல் ஹக்கீமு விவேகமுள்ளவன், அல் வதூது உள்ளன்புடையவன், அல் மஜீது கீர்த்தியாளன், அல் பாஹிசு எழுப்புகிறவன், அஷ் ஷஹீது சாட்சியாளன், அல் ஹக்கு உண்மையாளன், அல் வக்கீலு பொறுப்பு ஏற்பவன், அல் கவியு வல்லமையுள்ளவன், அல் மத்தீனு உறுதியாளன், அல் வலியு அதிகாரம் படைத்தவன், அல் ஹமீது புகழுக்குரியவன், அல் முஹ்சி தீர்க்கமாய் தெரிந்தவன், அல் முப்திஹு வெளிப்படுத்துபவன், அல் முஈது மீட்டுகிறவன், அல் முஹியி உயிர்ப்பிப்பவன், அல் முமீத்து மரணமாக்குபவன், அல் ஹய்யு உயிருள்ளவன், அல் கையுமு நித்தியமானவன், அல் வாஜிது கண்டுபிடிப்பவன், அல் மாஜிது தலைமையாளன், அல் அஹது தனித்தவன், அஷ் ஷமது தேவையற்றவன், அல் காதிரு சக்தியுள்ளவன், அல் முக்ததிரு ஆற்றல் பெற செய்பவன், அல் முகத்திமு முன்னேற செய்பவன், அல் முஹஹிரு பின்தங்க செய்பவன், அல் அவ்வலு முதலானவன், அல் ஆஹிரு கடைசியாளன், அல் ஆஹிரு பகிரங்கமானவன், அல் பாத்தினு அந்தரங்கமானவன், அல் வாலி அதிகார பொறுப்புள்ளவன், அல் முத்தஹாலி உயர் பதவியுள்ளவன், அல் பர்ரு நன்மை அளிப்பவன், அத் தவ்வாபு மன்னித்து மீட்பவன், அல் முன்தகிமு வேதனை செய்பவன், அல் அஃபூவு சகிப்பவன், அர் ரஹூஃபு உயர்த்துபவன், மாலிகுல் முல்கி ஆட்சிக்கு உரியவன், துல் ஜலாலி வல்லிக்ராம் கீர்த்தியும் சங்கையும் உடையவன், அல் முக்ஷித்து நியாயம் வழங்குபவன், அல் ஜாமிஹு எல்லாம் நிறைந்தவன், கனியு தேவையற்றவன், அல் முகுனி தேவையுற செய்பவன், அல் முகுத்தி கொடுப்பவன், அல் மானிஹு தடுப்பவன், அல்லாரு துன்பமடைய செய்பவன், அந்நாஃபியு பலனளிப்பவன், அந்நூறு பிரகாசமளிப்பவன், அல் ஹாதி நேர்வழி செலுத்துபவன், அல் பதீஉ புதுமையாய் செய்பவன், அல் பாக்கி நிலைத்திருப்பவன், அல் வாரிசு உரிமையுள்ளவன், அர் ரஷீது நேர்வழியில் இருப்பவன், அஷ்-ஷபூரு பொறுமையாளன். இந்த தொண்ணூத்தி ஒன்பது இஸ்முகள் தான் வந்து நமக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இது இல்லாம இன்னும் சில சிறப்பு இஸ்முகள்லாம் இருக்கு. ஆனா அதெல்லாம் வந்து நமக்கு நேரடியாக அறிவிக்கப்பட்டது கிடையாது. ஒரு சிலது வந்து துவாக்கள்ல பார்க்க முடியும், ஒரு சிலது வந்து குர்ஆன்ல கூட நம்ம பார்க்க முடியும். ஆனா இந்த இஸ்முகளை நீங்க வந்து தினமும் ஒரு தடவையாவது குறைந்தது நீங்க தொழுகைக்கு பின்னாடியோ நீங்க துவா கேட்கறதுக்கு முன்னாடியோ நீங்க ஓதிக்கிறது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். நம்ம பொதுவா வந்து நார்மலான நாட்கள்ல நம்மளுடைய துவாக்கள் அப்படிங்கிறது தொழுகைக்கு பின்னாடி தான் நம்ம கேட்போம். அதனாலதான் வந்து ஃபர்ல் தொழுதுட்டு நீங்க அப்படியே முசல்லாலேயே உட்காந்து என்ன பண்ணுங்க, பொறுமையாக தொழுத கையோடு இந்த இஸ்முகளை ஒரு முறை ஓதிவிட்டு துவா செய்யுங்க. அல்லாஹுடைய பெயர் கொண்டு அழைக்கிறதுனால நம்மளுடைய தேவைகள் விரைவாக நிறைவேற்றப்படும். அல்லாஹுவே போதுமானவன். உங்களுடைய என்னுடைய அனைத்து தேவைகளையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.